அட அட அட, என்ன அருமையான டீ! எப்படிம்மா இவ்வளவு வாசமா டீ போடுத?
எல்லாம் மசாலா டீ ஏன் கை பக்கத்தை அடிச்சுக்க முடியுமா?
ஏட்டி தர்சினி, உனக்கு ஒரு டீ கடை வச்சு தரட்டா டீ? நல்ல டீ போடுதிய.
ஆ வச்சுட்டாங்க. நீங்க தான் அங்க வந்து டவுசரோட டீ ஆத்த போறீரு.
ஆனாலும் உனக்கு நக்கல் கூட்டிட்டு தெரியுமா?
பரவு என்னைய பார்த்து டீ கடையை வைக்க சொல்லுதீரு. எந்த ஊர்ல பொம்பளை பிள்ளை டீ கடை வச்சிருக்கு?
இன்டர்வியூ எதுவும் போனியா டீ?
எங்க இன்டர்வியூ கூப்பிடுதாவ? எப்ப ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டு சாவடிக்காவ. எத்தோய், நான் ஒரு யோசனை பண்ணி வச்சிருக்கேன். ஆனா அதுக்கு பணம் நிறைய வேணுமே.
சொல்லு பாப்போம்.
இப்போ யூடியூப திறந்தாலே எல்லாரும் சேலை விற்காளுவோ. எங்க பார்த்தாலும் சீலை சீலை, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம்னு. நானும் அதே மாதிரி சேலை ஒண்ணு விற்கலான்னு பார்த்தேன். எனக்கு ஒரு கடை வச்சு கொடுங்களேன். ஒரு பத்து லட்சம் போதும்.
ஏ அம்மா, பத்து லட்சத்துக்கு எங்க போவ?
ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு பெரிய கடையை போட்டு சேலையை வித்துட்டு நானே அதுக்கு மாடலா இருப்பேன். நான் நல்லா அழகு பத்தியலா? என்ன இருமல் ஒரு டைப்பா வருது? என்னைய நக்கல் அடிச்சீங்கன்னா மண்டையில இருக்கிற கோடு ரெண்டு கோடா மாறிடும்.
யார் என்ன சொன்னாலும் எங்க தர்சினி அளவுக்கு அழகு, அறிவு, திறமை இந்த ஊர்ல எவ்வளவுக்கும் கிடையாதுப்பா.
என்னது டீ பத்து லட்சம் கேட்டடக்கா?
சேலை கடை வைக்க போறாளாம். இது வேலை ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குங்க.
பத்து லட்சம் ரூபாய்க்கு சேலை கடையா? ரொம்ப விளங்கும். அது எதுக்கு போட்டுட்டு ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கு போக சொல்லு.
இங்க இருங்க மாமா, பத்தாயிரம் ரூபாய்க்கெல்லாம் போக மாட்டேன். குறைஞ்சது நாற்பதாயிரம் சம்பளம். அதுக்கு கீழே போக மாட்டா இந்த நீல கண்ணழகி.
அது என்ன பேரு? யார் வச்சா?
எனக்கு நானே வச்சுக்கிட்டேன். நீல கண்ணழகி, காந்த கண்ணழகி, மதுரை அழகி எல்லாம் என் பேருதான்.
நீ என்ன அழகு தெரியுமா? உன் கண்ணு இருக்கே கண்ணு, அம்பிட்டு அழகுட்டி. எடி சேலை கடை பத்து லட்ச ரூபா வைக்க முடியாது. வேணா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளு சேலை வச்சிருக்காரு, சின்னதா வேணா உனக்கு ஒரு கடை வச்சு தாரேன், சரியா? எல்லாம் மகாராஜா எங்களை
அவன் அந்த டாக்டர் பிள்ளைக்கு ஏதாட்டும் முறை வசூல் பண்ணிட்டு கிடப்பான்.
ஏன் அங்கேயே போய் கிடக்கான்? எதுக்குல?
என்ன லவ்வா தான் இருக்கும்.
சை வேண்டாம் வேண்டாம், இந்த லவ் கிவ் வேண்டாம்மா, பெசாட்டுக்கு இருக்க சொல்லு. நானே நல்ல பிள்ளையா பார்த்து முடிச்சு வைக்கேன்.
சும்மா இருங்கத்த. மகாராஜா தனக்கு ஏத்த ஜோடி இந்த டாக்டர் பிள்ளைதான். ரெண்டு பேருக்கும் என்ன பொருத்தம் தெரியுமா? அவங்க பேசும்போது இவங்க நெளியறதோ அவங்க குலையிறதோ எப்ப நல்லா இருக்கும் பாக்கிறதுக்கு. எனக்கு அவங்க ரெண்டு பேரையும் நல்லா பிடிச்சிருக்கு.
பெரிய கிழவி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. உனக்கு என்ன தெரியும் ஜோடியை பத்தி? போ, நான் உனக்கு மகாராஜனை முடிக்கலான்னு பார்த்தா இவன் ஜோடி போய் சேர்த்துட்டு இருக்கா.
எத்தோய், யாருக்கு யாருன்னு கடவுளை எழுதி வச்சிருப்பான். அதெல்லாம் மாத்திட்டு நடக்க முடியாது. எனக்கு சேலை வியாபாரத்துக்கு வழிய பாருங்க, நான் போறேன்.
கிரைண்டர்ல மாவு கிடக்கு, பணியாரம் சுடணும். பணியாரம் சுட போறேன், கொத்தாய் பணியாரம் சுட போறேன், ஆப்பம் சுட போறேன், ஏ மாமோய் ஆப்பம் சுட போறேன்.
போட்டி பணியாரம் ஆப்பளம் சுட்டு ஒரு கடையை போடு. ஆமா, சேலை வைக்காலம் சேலை.
மாமோய், ஒரு நாள் அந்த கம்பை கொண்டு உங்க மண்டையில அடிக்க போறேன்.
சரி சரி, போய் மாவு போய் பாரு போ. நீர் என்ன தோட்டத்துக்கு போகாம இங்க வந்து நிக்கிறரு. மதியானம் அங்கே தானே போக சொல்லியிருக்கேன். இந்த சுந்தரி கணக்கு பார்க்க வர்றது கிடையாதுல்ல. நம்ம தர்சினியாவது கூட்டி போய் கணக்கு பாருங்க.
இவளுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. நான் வேற ஆளு பார்க்க.
இவரு ரொம்ப மட்டம் தட்டுதாரு. இவருக்கு ஒரு பாடம் புகட்ட போறேன் இன்னைக்கு ராத்திரி இருக்கு இவருக்கு. ஆ, தர்சினினா கொக்கா.
ஏக்கா பங்கஜக்கா, என்ன மரத்துக்கீழ உட்காராம இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க?
தண்ணி தெளிச்சு பட்டேன்டி, அப்படியே குளுந்தாப்புல இருக்குன்னு உட்காந்துட்டேன்.
நேத்து அடி வாங்கினது உங்க புருஷன்ட்ட சொன்னீங்களா?
யார்கிட்ட அடி வாங்கின நேத்து?
சரியா போச்சு. நேற்று மண்டக்காசாயம் உங்களை போட்டு அடி வெளுத்தாம்ல, அது உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லலையா?
சரி, எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தா கோவப்பட்டு கிடப்பாரு.
நம்ம வீர வாழ்க்கையில அதெல்லாம் ஜகஜம் அடி வாங்குறதும் மீதி வாங்குறதும் என்னம்மா?
வாங்க எலிச்சக்கா, நீங்க வேற கிண்டல் அடிச்சுட்டு கிடக்காதீங்க.
கீதா, கீதா.
எம்மாடி மோப்பம் பிடிச்சி வந்துட்டாரு நெட்டக்காலன்.
சுரேஷ் வாப்பா, இது வரைக்கும் எங்க வீட்டு பக்கமே வந்தது இல்லையே, வாய வீட்டுக்குள்ள.
பரவாயில்ல இருக்கட்டுக்கா. எக்க பேக்கரிக்கு தான் போறேன், அதை அப்படியே உள்ள கையோட கூட்டு போலான்னு வந்தேன்.
இப்பதான் வந்து உட்காந்துருக்கேன். கொஞ்ச நேரம் மட்டும் கதை பேசணும், நான் வரமாட்டேன்.
பாருங்கக்கா, எப்ப பார்த்தாலும் பேக்கரி பக்கமே வரமாட்டுக்கா.
போக வேண்டியதானே டி.
இவர் பெயிண்ட் அடிக்க கஷ்டப்படுறதா தானே பேக்கரி வச்சு கொடுத்தா, அப்புறம் என்ன எதுக்கு கூப்பிட்டு கிடக்காரு?
நீ இருக்க வேண்டியதானப்பா. அவ பொம்பளையால் கடையில வந்து என்ன செய்வா, அப்பப்போ வந்துட்டு போவா.
இங்க ஒரு அஞ்சு நிமிஷம் இங்க உட்காருங்க, நல்லா ஜாலியா இருக்கும்.
சுரேஷ் இருப்பா, சேர் எடுத்துட்டு வரேன்.
இல்லக்கா, அன்னைக்கு இருந்து அவளை கையோட கூட்டு தான் போவேன்.
ஏட்டி இங்க மாதிரி வந்து உட்காருவா.
என்ன மனசு அப்படி பண்ணிட்டு இருக்கீரு? எரிச்சலா இருக்கு.
அப்படி நீங்களே என்னதான் பேசுதியோன்னு பாக்க.
சரியான போட்டி இன்னைக்கு.
ஊரில் உள்ள அம்பிட்டு பொம்பளையில இங்கே தான் உட்காந்துருக்காளுவ போலக்கு. இவட்ட கேட்டால் வீடு ஏதாவது வாடகை கிடைக்கும். ஏ பேண்டு போட்ட பொம்பளை, ஏய் தலப்பா கட்டு கட்ட பொம்பளை,
ஏம்மா உனக்கு கண்ணு தெரியாதா? ஆ ஆம்பளை.
பொம்பளையோட பொம்பளையா உட்காந்துருக்கிறதால ஆள் அடையாளம் தெரில. சரி, இந்த ஊரில் உள்ள அம்பிட்டு பொம்பளையில இங்கே தான் உட்காந்துருக்கீங்க போலுக்கு.
யார் இது? புது வரவு கிறிஸ்மஸ் தாத்தா? இல்லை இல்லை, கிறிஸ்மஸ் பாட்டி.
ஏ பாட்டி கீட்டின்னா பார்த்துக்க, ஏன்னா வயசு கொஞ்சம் கல்யாணம் முடியாத பிள்ளை.
என்ன ஒரு நாற்பது இருக்குமாக்கா?
ஏன் வயசுலாம் தெரியாது பார்த்துக்கிட்டேன், கால் போன போக்கில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
உன் பேர் என்னம்மா?
களவாணி கலா. சி, என் பேர் ஜான்சி ராணி.
ஏதோ களவாணி களவாணின்னு என் காதில் விழுந்தது.
அதுவா கலைவாணின்னு எனக்கு பேரு முதல்ல விட்டாவ, அப்புறம் நல்ல வீரமாக இருக்கணும்னு ஜான்சி ராணின்னு மாற்றிட்டாவ.
உனக்கு என்னம்மா வேணும்? ஏன் அங்க வந்து கத்திட்டு கிடக்க?
நான் ஊருக்கு புதுசாக வந்திருக்கேன் பார்த்துக்கிடுங்க. எனக்கு தங்கிறதுக்கு ஒரு வீடு வேணும், அது போக சில விவரங்கள் வேணும் பார்த்துக்கிடுங்க.
தெருவுல ஒண்ணு வீடு வாடகைக்கு இல்லையே.
சரி, அது நான் நாலு தெரு தெருவா போய் அலைஞ்சு கிழஞ்சு வா விசாரிச்சுக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் விவரம் சொல்லுங்க.
என்ன விவரம்?
இந்த ஊர்ல நல்ல பணக்கார வீடா ஒரு மூணு வீட்டை சொல்லுங்க.
ஏன் ராத்திரி ஏறி உளுந்து களவாங்க போறீங்களா?
ஏச்சி, நான் ஒரு பெரிய பணக்காரி பார்த்துக்கிடுங்க. பணக்காரி பணக்காரிட்ட தான் பேசணும். உங்களை மாதிரி ரோட்டில் உட்காந்துருக்க கூட பேசக்கூடாது.
மூக்க அறுத்து விட்டுருவேன். ரோட்ல உட்காந்துருக்கோம்மா. இது பங்கஜக்கா வீடு, அவங்க சொந்த வீடு. நாங்க சொந்த பேக்கரி வச்சிருக்கேன். அதை நெட்ட வழியா புருஷன் ஆபீஸ்ல வேலை பார்க்காங்க, அவங்களுக்கும் சொந்த வீடு இருக்கு. ஆமா,
ஏன் அது என்னமோ இருந்துட்டு போகுது. நான் கேட்குறது ஊர்ல நல்ல பணக்கார வீடு மூணு வீட்டை சொல்லம்மா, அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கணும்.
ஒண்ணு இங்க வடிவு மம்மி வீடு, மடிவு மம்மி வீடு என்னக்கா?
ஆ, சரவணன் வீடும் பணக்கார வீடு தான். குடுமியக்கா வீடு?
சு, புதுசா வந்தவட்டெல்லாம் அப்படி விவரம் சொல்லக்கூடாது, சும்மா இருங்க. அப்படி ரொம்ப பணக்காரங்களாம் யாருங்க கிடையாதுமா, எல்லாரும் நடுத்தர மக்கள் தான்.
ஏன் இந்த ஆரஞ்சு சேலை சரியான பொம்பளையா இருப்பா போலுக்கு. ஏன் இவ ஒரு ஜாடைக்கு இந்த பானுமதி மாதிரி இருக்காள. ரெண்டு பேர் சொன்னாவோ வடிவு மம்மி அப்படின்னு ஒரு பேர், சரவண குடிமியா. சரி, ஊருக்குள்ள விசாரிச்சு அவங்க கூட எப்படியாவது ஃப்ரெண்டு ஆயிரணும். அப்போ பணத்தை சுருட்டிடணும்ப்பா நிறைய.
என்ன கிறிஸ்மஸ் பாட்டி குனிஞ்சு குனிஞ்சு ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆ அது ஒன்றும் இல்லை, சும்மா புது ஊராக இருக்க இவங்ககிட்டலாம் ஃப்ரெண்ட் ஆகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏம்மா இந்த ஆரஞ்சு சேலை கொண்ட பொம்பளை உன்னை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கம்மா.
ஐயா, என் தங்கச்சியை பார்த்திருப்பீங்க. அவ எதுவும் உங்களுக்கு ஏமாத்திட்டாலோ? எல்லாரும் அவட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு என்கிட்ட வந்து கேட்பாவோ.
<laughs> அவ எல்லாரும் ஏமாத்துவாளாமே, நான் அவளே ஏமாத்திட்டேன். நான் யாரு ஜகஜால கில்லாடி களவாணி களா. ஊருக்கு என் பேரு சான்சி ராணி. எதுக்கு இவள்கிட்ட இவ தங்கச்சி கொஞ்சம் மெண்டல்னு போட்டு வைப்போம். எப்படியும் ஒரே ஊருக்குள்ளே நம்மளை பார்க்கும்போது என் பணத்தை எடுத்துட்டான்னு நம்மளை பற்றி சொல்லி கொடுப்பா. ஏம்மா ஆரஞ்சு சேலை உன் தங்கச்சியாமா அவ மெண்டலாமா? என்னைய பார்க்கும் போதெல்லாம் என் பணத்தை எடுத்துட்டு போயிட்ட போயிட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. அவளை ஒரு ஆஸ்பத்திரி கொண்டு போய் பாருங்க.
அவ ஒரு பண பேய்மா, அவ அப்படிதான் பண்ணிட்டப்பா.
இனிமே என்கிட்ட வந்து ஏதாட்டும் பிரச்சனை பண்ணா போலீஸ்ல சொல்லி கொடுத்துருவேன். ஆமா
எம்மா யாரும்மா நீ? சம்மந்தமே இல்லாம வந்து என்னெல்லாமோ பேசிட்டு இருக்க.
ஏம்மா ஊருக்கு புதுசாக வந்திருக்கேன், அதை சொல்லிட்டு போவதாம்மா வந்தேன்.
ஆ சரி சரி, கிளம்புங்க.
அப்பப்போ இந்த மாதிரி கதை பேசும்போது என்னைய கூப்பிட்டுக்கிடுங்க. நாட்டு நடப்பெல்லாம் எனக்கு சொல்லுங்கம்மா, யார் யார் வீட்டில் என்னென்ன நடக்குன்னு எனக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
ஆ சரி சரி.
சரிம்மா வாரேன். இவ்வளோ மோரையெல்லாம் வில்லங்க முடிச்ச மாதிரிலாம் இருக்கு. இவ்வளவுலாம் நம்மளை சேர்த்துக்கிட மாட்டாளுவோ. நம்ம அந்த குடிமையா கிடுமையா அந்த வீடா இல்லை அந்த வடிவின ஒரு வீட்டுக்கு போய் ஃப்ரெண்ட் ஆகிட வேண்டிதான். அங்கே எதுவும் அழகான பையனோ இருந்தானோன்னா அவனுங்கள லவ் பண்ணத மாதிரி ஏமாற்றி பணத்தை பிடிங்கிட்டு ஓடிடணும். நமக்கு இந்த லவ் மண்ணெல்லாம் செட் ஆகாது.
ஊருக்குள்ள புது புது ஆள்களா வாராவோ என்னன்னே தெரியல, ஒரே பயமா இருக்கு.
யார் வந்தாலும் நம்ம நெட்ட வலிக்காக அசைக்க முடியாது. ஆமா அப்படி சொல்லிட்டு என் பஞ்சு மிட்டாயி.
சரிம்மா பஞ்சு மிட்டாயி, வா கடைக்கு போவோம்.
ஓ ஷீட். சரி வாங்க போ.
பங்கஜக்க போயிட்டாரேன்.
சுரேஷுக்கு ஒரு கூழ் கூட கொடுக்க முடியலையே. சரிப்பா, அடுத்த வாட்டி ஜூஸ் குடிச்சிட்டு போ.
அக்கா போயிட்டு வரேன், சாயந்தரம் பார்ப்போம்.
ஆ சரிடி.
இவ அவரு தோல் உயரம் கூட இல்லை, எப்படிதான் ஜோடி பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாவளோ.
சுரேஷ் அண்ணன் தோலை கைப்பட்டு கூட்டு போங்க.
ஆமா, புதுசா கல்யாணம் ஆயிருக்கு. அட போம்மா.
பாருங்க, இந்த அக்காவை பார்க்கறதுக்கு மகா மாதிரி தான் இருக்கு, குட்டியோண்டு இருக்கு. அதான் அந்த பையன் வந்து லெட்டர் கொடுத்துருக்கோம்.
ஆமாட்டி.